வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போகிற பதிவு நான்மணிக்கடிகை நூலில் இடம்பெற்றுள்ள நிலத்துக்கு அணியென்ப இந்த பாடலை பார்க்கலாம். நான்மணிக்கடிகை நூலின் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு, பாடல், பாடலுக்கான விளக்கம், இதையெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் UNofficial கற்போம் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் தமிழ்நதி. நான்மணிக்கடிகை நூலின் குறிப்பு பற்றி பார்க்கலாம். 18 கீழ்கணக்கு நூல்களில் மொத்தம் 18 நூல்கள் இருக்குது. இதில் 11 நூல்களை அறநூல்கள் அல்லது நீதி நூல்கள் அப்படின்னு சொல்கிறது உண்டு. இந்த நீதி நூல்களில் ஒன்று தான் நான்மணிக்கடிகை. கடிகை அப்படிங்கிறது ஒரு வகையான அணிகலன். 4 மணிகளால் செய்யப்பட்ட அந்த அணிகலன் அணிந்ததுக்கு அப்புறமா எவ்வளவு அழகா இருக்குமோ அதே மாதிரி நான்மணிக்கடிகையில் இடம்பெறக்கூடிய ஒவ்வொரு பாடல்களும் 4 நீதி கருத்துக்களால் ஆனது. அதனால தான் இந்த நூல் நான்மணிக்கடிகை அப்படின்னு பெயர் பெற்றுள்ளது. இந்த நூலின் காலம் கிபி 4ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நூலில் இடம்பெறக்கூடிய பாடல்கள் அனைத்தும் வெண்பாவால் பாடப்பட்டுள்ளது. நூலில் மொத்தம் 104 பாடல்கள் இடம்பெற்றுள்ளது. 2 பாடல்கள் கடவுள் வணக்கமாக இடம்பெற்றுள்ளது. கடவுள் வணக்க பாடல் திருமாலை பற்றி பாடப்பட்டுள்ளது. இந்நூலின் ஆசிரியர் பற்றி பார்க்கலாம். நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர் விளம்பி நாகனார். இவருடைய இயற்பெயர் நாகனார் அப்படின்னு சொல்லப்படுது. விளம்பி அப்படிங்கிறது இவருடைய ஊர் பெயராகவோ இல்லைனா இவர் செய்த தொழிலின் பெயராகவோ இருக்கலாம்னு கூறப்படுது. கடவுள் வணக்க பாடல் திருமாலை பற்றி பாடப்பட்டுள்ளதால இவர் வைணவ சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னு சிலரும், நான்மணிக்கடிகை நூலில் இடம்பெற்றுள்ள பாடல் கருத்துக்களை வைத்து சமண சமயத்தை சார்ந்தவர் அப்படின்னும் இருவேறு கருத்துக்கள் நிலவுகின்றன. பாடலை பார்க்கலாம். நிலத்துக்கு அணியென்ப நெல்லும் கரும்பும், குலத்துக்கு அணியென்ப தாமரை, பெண்மை நலத்துக்கு அணியென்ப நாணம், தனக்கு அணி தான் செல் உலகத்து அறம். இப்போ பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பாடலையும் 4 கருத்துக்கள் இடம்பெற்றுள்ளது. நிலத்துக்கு அணியென்ப நெல்லும் கரும்பும், பசுமையாக விளைந்திருக்கக்கூடிய நெல்லும் கரும்பும் வயலுக்கு அழகை தரக்கூடியது. குலத்துக்கு அணியென்ப தாமரை, ஒரு குலத்துக்கு அழகு தரக்கூடியது அந்த குளத்தில் இருக்கக்கூடிய தாமரை மலர்களும் இலைகளும் சொல்கிறாங்க. பெண்மை நலத்துக்கு அணியென்ப நாணம், பெண்மைக்கு அழகு தரக்கூடியது நாணம் கொள்வது. தனக்கு அணி தான் செல் உலகத்து அறம். அதே மாதிரி ஒவ்வொரு மனிதருக்கும் பிறருக்கு செய்யக்கூடிய அற செயல்கள் தான் அழகை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாடலுடைய கருத்தை சுருக்கமாக பார்க்கலாம்.
பசுமையாக விளைஞ்சிருக்கக்கூடிய நெல்லும் கரும்பும் வயலுக்கு அழகை தரக்கூடியதாக இருக்கும். தாமரை மலர்களும் இலைகளும் அது இருக்கக்கூடிய குளத்துக்கு அழகு தரக்கூடியதாக இருக்கும். பெண்மைக்கு அழகு தரக்கூடியது நாணம். அதே போல தான் பிறருக்கு செய்யக்கூடிய அற செயல்கள் தான் இந்த உலகத்தில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்கும் அழகை தரக்கூடியது அப்படிங்கிறது இந்த பாடலுடைய விளக்கம். அறம் அப்படிங்கிறது பிறருக்கு செய்யக்கூடிய உதவி மட்டும் இல்லை, நாம் நேர்மையாக வாழ்கிறது, ஒழுக்கத்தோட வாழ்கிறது அப்படிங்கிற பல நல்ல செயல்களை குறிக்கக்கூடிய சொல். நான்மணிக்கடிகை முழுவதுமே ஒவ்வொரு பாடல்லையுமே நான்கு நான்கு நீதி கருத்துக்கள் சொல்லப்படுது. இந்த பதிவில் நான்மணிக்கடிகையில் இடம்பெற்றுள்ள நிலத்துக்கு அணியென்ப பாடலுடைய விளக்கத்தை பார்த்தோம். இந்த பதிவு இதோட முடிவு பெறுது. மீண்டும் ஒரு தமிழ் உரையாடலுடன் சந்திக்கிறேன். நான் தமிழ்நதி. நன்றி.